எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ளவையும் பூவுலகும் அதில் வாழும் யாவும் ஆண்டவருடையதே. ஏனெனில் அவரே அதை கடல்கள் மேல் நிறுவினார், ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டினார். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இன்று குருத்தோலை ஞாயிறு. இன்றைய முதல் வாசகமானது ஏசாயா நூலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தெய்வீக வாழ்வை அளிக்க வரவிருந்த உலக மீட்பரை பற்றி அஞ்சூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இறைவன் அந்த மீட்பரை பற்றியும் அவர் அனுபவிக்க வேண்டிய பாடுகளை பற்றியும் இறைவாக்கினர் ஏசாயா வழியாக வெளிப்படுத்துகின்றார். ஏனெனில் இஸ்ராயேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறவும் தங்கள் பாவத்தால் இழந்த அருளை திரும்பி பெறவும் இறைவன் அவர்கள் மீது திருவுளம் கொண்டிருந்தார்.
இதனால் எசாயாவின் வழியாக வரவிருக்கும் மெசியாவின் வருகையையும் அவர் படவிருக்கின்ற பாடுகளையும் அவலங்களையும் துன்பங்களையும் எடுத்துரைக்கின்றார். ஊழியன் தனது பாடுகளின் வழியாக துன்புறும் ஊழியனாக இருந்து துன்பத்தின் எல்லைக்கு முடிவாக தன்னை கையளித்தார் என இன்றைய முதல் வாசகம் எமக்கு வெளிப்படுத்துகின்றது.
ஆண்டவர் தம் மலை மீது தகுந்தவர் யாரவர்? திருத்தலத்தில் நிற்கக்கூடியவரும் யார்? மாசற்ற கரத்தவரும் தூய இதயத்தவரும் வீணானவற்றின் மேல் தன் மனம் செலுத்தாதவரும் வஞ்சகமாய் ஆணையிடாதவருமாமே. ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவானிவன் தன் மீட்பராம் இறைவனிடம் பேறு பெறுவான். இதுவே அவரை தேடும் சந்ததி, யாக்கோபின் இறைவனது திருமுகத்தை நாடும் சந்ததி. எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. வாயில்களே உங்கள் நிலைகளை மேல் உயர்த்துங்கள், பழங்கால கதவுகளே உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமை மிகு மன்னவர் உள்ளே நுழைய. மாட்சிமை மிகு மன்னவராம் இவர் யாரோ? வலிமையும் வல்லமையும் உள்ள ஆண்டவர், போரில் வல்லவரான ஆண்டவரே இவர். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இன்றைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நம்மை போல மனித உருவில் வந்த இயேசு தனது கடவுள் தன்மையில் இவ்வுலகை மீட்காமல் சாதாரண மனிதனாக தம் தந்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் திருவுளத்தை நிறைவேற்றுபவராக தம்மையே தாழ்த்தி சிலுவையில் பலியாகிறார்.
இதனால் தந்தையால் உயர்த்தப்பட உள்ள இவரை விண்ணவரும் மண்ணவரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என அறிக்கையிடுபவர் என கூறி அவரோடு வாழ புனித பவுல் இவ்வாசகத்தின் வழியாக நம்மை அழைக்கின்றார்.
வாயில்களே உங்கள் நிலைகளை கைகளை மேல் உயர்த்துங்கள், பழங்கால கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமை மிகு மன்னவர் உள்ளே நுழைய. மாட்சிமை மிகு மன்னவராம் இவர் யாரோ? சேனைகளின் ஆண்டவராயிருப்பவரே. இந்த மாட்சிமை மிகுந்த மன்னவராமே. தந்தை மைந்தன் தூய ஆவியான இறைவனுக்கே சந்ததம் புகழ் மங்களமாகுக. ஆமென். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மக்கள் உரோமை பேரரசின் ஆணவ ஆதிக்கத்தால் தங்களது உரிமை வாழ்வை இழந்திருந்தனர். அதனால் அந்த அரசை அணுவளவும் ஆதரிக்காமல் இருந்தனர். அதனால் தங்களுக்கு அரசியல் விடுதலை அளித்து இஸ்ராயேல் மக்களுக்கு பொற்காலத்தை தாவீது மன்னன் காலத்தில் இருந்தது போல உருவாக்கப் போகிறவர்தான் மெசியாவாகிய இயேசு என்றும் அவரே கிறிஸ்து அரசர் என்றும் எண்ணினார்கள்.
அதனால் இயேசு தனக்கு சிகப்பு கம்பள வரவேற்பு அளித்த மக்களின் எண்ணத்தை மாற்றி தனது இறையரசு அமைய தன்னையே முழுமையாக கையளித்தார். மக்களின் புகழுரைக்கு மயங்கியவராக அல்லாமல் அவர்களின் பொய்க் குற்றச்சாட்டுகளை பொறுமையாக ஏற்று பாடுகளின் வழியாக நமது பாவங்களுக்கு பரிகாரமாக பலியாகி மன்னிப்பு பெற்று தருவதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றது.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ளவையும் பூவுலகும் அதில் வாழும் யாவும் ஆண்டவருடையதே. ஏனெனில் அவரே அதை கடல்கள் மேல் நிறுவினார், ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டினார். எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.